மாலைதீவு புறப்பட்டார் ஜனாதிபதி. கருப்பு ஜூலையை முன்னிட்டு நெல்லியடியில் தீப்பந்த போராட்டம். NPP பிரதேச சபை உறுப்பினர் வீட்டின் மீது துப்பாக்கி சூடு, சந்தேக நபர் கைது. போலீஸ் அதிகாரிகள் மூவர் பணியிடை நீக்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைதீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார். ஜனாதிபதி எதிர்வரும் 30ஆம் தேதி வரை மாலைதீவில் தங்கியிருப்பார் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மாலைதீவு ஜனாதிபதி முகமது மொய்சுவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதுடன் இரு தரப்பினதும் பரஸ்பர ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்துவதற்காக சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. கருப்பு ஜூலை நினைவேந்தலை முன்னிட்டு யாழ் வடமராட்சி நெல்லியடி பேருந்து நிலையம் முன்பாக தீப்பந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 7 மணி அளவில் குறித்த தீப்பந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தலைமையில் இடம்பெற்ற தீப்பந்த போராட்டத்தில் மாநகர சபை மற்றும் பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெலிகம பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் தாரக நாணயக்காரவின் வீட்டை இலக்கு வைத்து துப்பாக்கி சூடு நடாத்திய சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 33 வயதுடைய சந்தேக நபர் மாத்தறை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 16ஆம் திகதி அதிகாலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் தாரகன் நாணயக்காரவின் வீட்டை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு தாப்பி சென்றனர். வீட்டின் வாயிலின் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதன் காரணமாக சம்பவத்தில் எந்த ஒரு நபருக்கும் காயம் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மருதானை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய போலீஸ் அதிகாரிகள் மூவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் கடத்தல்காரருடன் தொடர்பிருப்பதாக கிடைத்த தகவலுக்கு அமைய அவர்கள் கைது செய்யப்பட்டனர். கடந்த 23ஆம் திகதி கொழும்பு மத்திய குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவரை கைது செய்தனர். குறித்த நபரை சோதனை செய்த போது அவர் வைத்திருந்த கையடக்க தொலைபேசியில் போலீஸ் அதிகாரிகளின் தொலைபேசி இலக்கங்கள் மற்றும் குரல் பதிவுகள் இருந்துள்ளன. இதன் காரணமாக போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு உதவிய குற்றச்சாட்டில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட 3 போலீஸ் கான்ஸ்டபிள்களும் 20, 30 மற்றும் 32 வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மத்திய குற்றத்தடுப்பு பிரிவினரால் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கம் பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்கள் நீட்டிக்க நடவடிக்கை எடுத்தால் அது ஆசிரியர்களுக்கு மேலதிக கடமைகள் மற்றும் பொறுப்புகளை ஏற்படுத்தும் என்றும் அதற்கேற்ப சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் என்றும் இலங்கை சுயாதீன ஆசிரியர் சேவை சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இந்த முன்மொழிவு குறித்து கருத்து தெரிவித்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்திமால் விஜயரத்ன, 30 நிமிடங்கள் நீடிப்பது மாதாந்திர சேவை காலமான 20 நாட்களில் 10 மேலதிக சேவை நேரங்களை சேர்க்கும். இது ஆசிரியர்களின் சம்பளத்தை நேரடியாக பாதிக்கும் ஒரு போக்கு. தொடர்புடைய முன்மொழியப்பட்ட திட்டம் கற்பித்தல் நேரத்தை நீட்டித்தாலும் ஆசிரியர்களின் சம்பளம் நியாயமான முறையில் அதிகரிக்கப்பட வேண்டும். கல்வி அமைச்சகம் ஆசிரியர்களின் தொழிற்சங்கங்களுடன் கலந்தாலோசித்து அதை செயல்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மாணவர்களிடையே அதிகரித்து வரும் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுப்பதற்கு பாடசாலை மட்டத்தில் குழுக்களை நிறுவுவதற்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவிக்கையில், பாடசாலை மாணவர்களிடையே தற்போது போதைப்பொருள் பாவனை அதிகரித்து வருகின்றது. இதனை தடுப்பது மிக முக்கியமான ஒன்றாகும். எனவே போதைப்பொருள் பாவனையை மாணவர்களிடையே தடுக்கும் செயற்திட்டத்தை அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையும் இணைந்து முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றது. 1080 பாடசாலைகளில் ஏற்கனவே இதுபோன்ற குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குழுவிலும் பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பிரதிநிதி ஆகியோர் அடங்குவர். 25 மாவட்டங்களிலும் உள்ள பாடசாலைகளில் போதைப்பொருள் பரவுவதை தடுப்பதே இந்த முயற்சியின் நோக்கமாகும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்காவால் விதிக்கப்பட்டுள்ள பரஸ்பர வரியை குறைப்பது தொடர்பான மற்றொரு கலந்துரையாடல் இந்த வாரம் இடம்பெறவுள்ளது. நிதியமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளிடையே இந்த கலந்துரையாடல் நிகழ்நிலை ஊடாக இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் 1ஆம் திகதிக்கு முன்னர் கலந்துரையாடல்களில் முன்னேற்றம் ஏற்படும் என இலங்கை பிரதிநிதிகள் குழு நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. வரி குறைப்பு தொடர்பாக ஜனாதிபதிக்கும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் தூதுவருக்கும் இடையே நிகழ்நிலை ஊடாக கடந்த 25ஆம் திகதி கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. ஆகஸ்ட் 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 30% தீர்வை வரியை அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த வரி வீதத்தை மேலும் குறைக்க அரசாங்கம் அமெரிக்காவுடன் தொடர்ச்சியான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவரிடையே ஸ்கொட்லாந்தின் முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலை தொடர்ந்து அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்றும் வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை எட்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதற்கமைய ஆகஸ்ட் 1ஆம் திகதி முதல் பெரும்பாலான பொருட்களுக்கு முன்னர் முன்மொழியப்பட்ட 30% பரஸ்பர வரி விகிதத்தை மாற்றும் வகையில் ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்றுமதி செய்யும் அனைத்து பொருட்களுக்கும் 15% வரி விதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.